திருச்சிற்றம்பலம். திருவெம்பாவைமாணிக்கவாசகர் அருளியது. நீராடல். பாடல் 1. ஆதியும் அந்தமும் இல்லா அரும்பெரும் சோதியை யாம்பாடக் கேட்டேயும் வாழ்த்தடங்கண் மாதே வளருதியோ வன்செவியோ நின்செவிதான் மாதேவன் வார்கழல்கள் வாழ்த்திய வாழ்த்தொலி போய் வீதிவாய் கேட்டலுமே விம்மி விம்மி மெய்மறந்து போதார் அமளியின் மேல் நின்றும் புரண்டிங்கண் ஏதேனுமாகாள் கிடந்தாள் என்னே என்னே ஈதே என் தோழி பரிசேலோரெம்பாவாய். அழகிய ஒளிரும் கண்களையுடைய பெண்ணே, முதலும் முடிவும் இல்லாதவன், தாயுமிலி தந்தையிலி தான் தனியன், ஆதியும் அந்தமும் இல்லாதவன், மண்ணுக்கும் விண்ணுக்கும் அரும்பெரும் சோதியாய் காட்சி கொடுப்பவன், அவன் பெருமையை நாங்கள் பாடுவதை கேட்டும் நீ இன்னுமா உறங்குகிறாய்? உன் காது என்ன கேட்காத காதாய் போய்விட்டதா? இன்னும் உறங்குகிறாயே. அந்த மகாதேவனுடைய நெடிய சிலம்பணிந்த திருவடிகளை நாங்கள் புகழ்ந்து பாடினோம். ஆஹா, என்ன அற்புதமான ஆனந்தமான நடனம் அவனுடையது! அந்த திருவடிகள் எப்படி நடனமிடுகின்றன! அவன் நடனமிடும் அழகை கண்ணிமைக்காமல் பார்த்து ரசித்து கொண்டே இருக்கலாம் போல் இருக்கிறதே. குனித்த புருவமும் கொவ்வை செவ்வாயில் குமின் சிரிப்பும் பனித்த சடையும் பவளம் போல் மேனியில் பால் வெந்நீரும் இனித்த முடையெடுத்த பொற்பாதமும் காண பெற்றார். மனித்த பிறவியும் வேண்டுவதே இம்மாநிலத்தே, மனித்த பிறவியும் வேண்டுவதே இம்மாநிலத்தே. இப்படியெல்லாம் நாங்கள் அவன் புகழை பாடினோம், பாடி பரவசமானோம். நாங்கள் பாடுகிற அந்த பாடல் ஒலி மார்கழி நீராடுவதற்காக தெருவில் சென்று கொண்டிருந்த எங்கள் தோழி ஒருத்தியின் காதில் விழுந்தது. அவ்வளவுதான், அவள் பரவசமானாள்.
அந்த ஆனந்தம் மேலிட பரவசமானாள். அது ஆனந்த பரவசம். கட்டுக்கடங்காத அந்த பரவசம் மேலிட அணையை உடைத்து கொண்டு எழும் காட்டாறு போல அவள் கண்களில் நீர் வழிந்தது. அவள் விம்மி விம்மி அழுகிறாள். ஐயோ, எனக்கு இந்த காட்சி எப்போது கிடைக்கும்? நான் அவனை எப்போது காண்பேன்? அவனது காட்சியில் மயங்கி நின்று எப்போது ஆடுவேன்? எப்போது நடக்கும், எப்போது நடக்கும் என்று அழுது அழுது நட்ட நடு வீதியென்றும் பாராமல் தரையில் புரண்டு புரண்டு அழுதாள். மயங்கியே போனாள். மூர்ச்சித்து கிடக்கிறாள். ஆனால் என் தோழியே, நீ என்ன செய்து கொண்டிருக்கிறாய்? இன்னும் இந்த படுக்கையை விட்டு எழவே இல்லை. ஐயோ, சீக்கிரமாக இந்த உறக்கத்தை கலைத்துவிட்டு எங்களோடு எழுந்து வா. இன்னும் எவ்வளவு நேரம்தான் உறங்குவாய்? இன்னும் எவ்வளவு காலம்தான் உறங்குவாய்? எழுந்து வா, எங்களோடு வந்து நீயும் அந்த இறைவனின் புகழை புகழ்ந்து பாடு, ஆடு, ஆனந்த கூத்தாடுவோம். வா, எங்களோடு வா. இந்த படுக்கையை உதறிவிட்டு எழுந்து வா. உன் உறக்கத்தை காலம் காலமாக உன்னை உறங்க வைத்துக் கொண்டிருக்கிற இந்த உறக்கத்தை உதறிவிட்டு எழுந்து வா, எங்களோடு வா. நாம் சேர்ந்து மார்கழி நீராடப் போவோம். அந்த இறைவனின் புகழை பாடிக்கொண்டே போவோம். வா தோழி, வா, எங்களோடு வா.